பிடிவாதமான யானையின் கதை. ஒரு காட்டில் ராமுனு ஒரு யானை வாழ்ந்துகிட்டு வந்தது. ரொம்ப பலசாலியான ராமு யானை யார் சொல்றதையும் கேட்காம திமிரோடு இருந்தது. ஒரு நாள் மழையோட சூறாவளி வீசியது. அப்ப எல்லா மிருகங்களும் தங்களோட இருப்பிடத்துல பாதுகாப்பா இருந்தாங்க. ஆனால் ராமு யானை மட்டும் இந்த சூறாவளி என்னை என்ன செய்யும் என்று சொல்லிக்கிட்டே காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு திரிஞ்சு கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு பெரிய மரம் உடைந்து ராமு யானை மேல் விழுந்தது. எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த மரத்துக்கு அடியில மாட்டிக்கிட்ட ராமு யானையால் வெளியே வரவே முடியல. மழை நின்றதுக்கு அப்புறமாக காட்டு மிருகங்கள் ஒவ்வொன்றாக வந்து ராமு யானைய பார்த்தாங்க. திமிர் பிடிச்ச இந்த யானைக்கு இது தேவைதான் என்று சொல்லிட்டு நிறைய மிருகங்கள் அவங்களோட வேலைய பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் சில கரடிகளும் புலிகளும் இன்னும் கொஞ்சம் பலசாலி மிருகங்கள் ஒன்னா சேர்ந்து அந்த யானையை காப்பாற்றினார்கள். தனக்கு உதவி செய்த மிருகங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு இனிமே பெரியவர்கள் சொல்படி நடப்பேன் என்று கூறியது ராமு யானை. பெரியவர்கள் சொல் பேச்சு கேட்காமல் இருந்த ராமு யானைக்கு நல்ல புத்தி வந்துவிட்டது. நீதி, பெரியவர்கள் சொல்படி நடக்க வேண்டும்.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முட்டாள் குரங்கும் பறவையும். முன்பொரு காலத்தில் காட்டில் குரங்கு கூட்டம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த குரங்குகளுக்கு பாலைவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று மிகவும் ஆசை. ஆனால் இந்த குரங்குகளுக்கு பாலைவனம் எங்கிருக்கும், எப்படி இருக்கும் என்று தெரியாது. ஒரு நாள் இந்த குரங்குகள் அனைத்தும் கூட்டமாக பாலைவனம் எப்படி இருக்கும் என்று பார்ப்பதற்கு பயணம் செய்ய ஆரம்பித்தார்கள். நாள் முழுவதும் நடந்து மதியம் வேளையில் அந்த குரங்குகள் ஒரு வறண்ட நதியின் அருகே வந்து சேர்ந்தார்கள். அந்த நதி மூன்று மைல்கள் தூரம் வரை வறண்டிருந்தது. அந்த வறண்ட நதியை பார்த்த குரங்கு கூட்டம் இதுதான் பாலைவனம் என்று எண்ணியது. இந்த பாலைவனம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்பதற்கு அந்த குரங்குகள் மதியம் வேளையில் அங்குமிங்கும் நடையாய் நடந்தன. கோடை காலமாக இருந்ததால் அந்த குரங்குகளுக்கு மிகவும் களைப்பாக ஆரம்பித்தது. சிறிது தூரம் சென்ற பிறகு ஒரு பெரிய மரம் இருப்பதைக் கண்ட குரங்குகள் அந்த மரத்தின் மீது ஏறி எங்கேயாவது குடிக்க தண்ணீர் கிடைக்குமா என்று சுற்றி பார்த்தன. சிறிது தூரத்தில் அவர்களுக்கு தண்ணீர் தென்பட்டது. குரங்குகள் சந்தோஷமாக இறங்கி தண்ணீர் குடிக்க சென்றபோது அருகில் சென்றவுடன் அந்த தண்ணீர் மறைந்துவிட்டது. ஏமாற்றமடைந்து குரங்குகள் மீண்டும் அந்த மரத்திற்கு திரும்பி வந்தன. அப்பொழுது அந்த மரத்தில் குருவி ஒன்று இந்த குரங்குகள் தண்ணீருக்கு படும் பாட்டைக் கண்டு தன் கூட்டிலிருந்து வெளியே வந்து குரங்குகளிடம் சொன்னது, நண்பர்களே, உங்களுக்கு தண்ணீர் வேண்டுமா? என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், தண்ணீர் இருக்கும் இடத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறேன் என்றது. அந்த குரங்குகளும் இந்த பறவையை பின்தொடர்ந்து சென்றன. சிறிது தூரம் சென்ற பிறகு அந்த பறவை ஒரு குளத்தை குரங்குகளுக்கு காட்டியது. அந்த குரங்குகளும் குளத்தில் இறங்கி நிறைய தண்ணீர் குடித்தன.
அந்த பறவை குரங்குகளிடம், நண்பர்களே, உங்களுடைய தாகம் தணிந்ததா என்று கேட்டது. அதற்கு ஒரு குரங்கு சொன்னது, இவ்வளவு நேரம் நாங்கள் தண்ணீருக்காக படும் பாட்டைக் கண்டும் நீ காணாமல் இருந்து கொண்டு இப்பொழுதுதான் எங்களுக்கு உதவி செய்கிறாயா என்று சொல்லி அந்த பறவையை பிடித்து அதன் கழுத்தை நசுக்கிக் கொன்றது. குரங்குகள் படும் பாட்டைக் கண்டு அவர்களுக்கு உதவி செய்ய சென்ற அந்த பறவை அப்படியே துடிதுடிக்க இறந்துவிட்டது. நீதி: கெட்டவர்களுக்கு உதவி செய்வதால் எந்த பயனும் இல்லை.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
காகமும் அன்னப்பறவையும். அந்த காகம் மிகவும் அகங்காரம் பிடித்தது. அது எப்பவுமே எல்லோரிடமும் கர்வமாக பேசிக் கொண்டிருக்கும். ஒரு நாள் அந்த கடற்கரையில் சில அன்னப்பறவைகள் நிற்பதை பார்த்த காகம் அந்த அன்னப்பறவைகளிடம் சென்று சொன்னது, நீங்கள் பார்ப்பதற்குதான் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள், ஆனால் என்னைப் போல் உங்களால் பறக்க முடியாது என்று கர்வமாக சொன்னது. அப்பொழுது ஒரு அன்னப்பறவை சொன்னது, நண்பா, நாங்கள் இங்கு சிறிது நேரம் ஓய்வெடுக்கத்தான் வந்துள்ளோம். உன்னுடன் எந்த வாக்குவாதமும் செய்வதற்கு எங்களுக்கு நேரமில்லை என்றது. உடனே அந்த காகம், இல்லை, உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்னுடன் போட்டி போடுங்கள் என்றது. அதற்கு ஒரு அன்னப்பறவை, சரி, என்ன போட்டி என்று கேட்டது. அதற்கு காகம் சொன்னது, நாம் இருவரும் இந்த கடற்கரையில் இருந்து சில மைல்கள் பறந்து செல்வோம். யார் முதலில் செல்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று சொன்னது. உடனே அந்த அன்னப்பறவையும் சரி என்றது. இந்த காகம்தான் பருத்து இருப்பதை மறந்துவிட்டு மிகவும் வேகமாக பறந்து சென்றது. அன்னப்பறவையும் அதனால் முடிந்த அளவிற்கு வேகமாக பறந்து சென்று கொண்டிருந்தது. சிறிது தூரம் சென்ற பிறகு காகம் மிகவும் சோர்வடைந்தது. அதனால் இப்போது எதுவும் செய்ய முடியவில்லை. கீழே சென்றால் கடலில் மூழ்கி இறந்து விடுவோம் என்று அதற்கு நன்றாகவே தெரியும். காகம் என்ன செய்வதென்று தெரியாமல் மிகவும் களைப்பாக பறந்து கொண்டே இருந்தது. அதை பார்த்த அன்னப்பறவை, நண்பா, நான் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு என்ன ஆயிற்று? மிகவும் களைப்படைந்து விட்டாயே என்றது. அதற்கு காகம் சொன்னது, என்னால் முடியவில்லை. இன்னும் சிறிது தூரம் சென்றால் நான் நிச்சயமாக இந்த கடலில் விழுந்து இறந்து விடுவேன் என்றது. உடனே அன்னப்பறவை, சரி, நீ கவலைப்படாதே, என் முதுகில் ஏறிக்கொள், நான் உன்னை கரையில் கொண்டு சேர்க்கிறேன் என்றது. உடனே காகமும் அன்னப்பறவை முதுகில் ஏறி கரைக்கு பத்திரமாக சென்றது. கரைக்கு சென்ற காகம் அன்னப்பறவையிடம், நண்பா, என்னை மன்னித்துவிடு. நான் மிகவும் அகங்காரம் பிடித்து உன்னிடம் பேசிவிட்டேன். நான் அவ்வாறு உன்னிடம் பேசியிருக்கக் கூடாது. நீ மட்டும் எனக்கு உதவி செய்யவில்லை என்றால் நான் நிச்சயமாக இன்று இறந்து இருப்பேன் என்று அன்னப்பறவையிடம் மன்னிப்பு கேட்டது. நீதி: கர்வம் என்றைக்கும் உதவி செய்யாது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யானையும் சிங்கமும். ஒரு காட்டுக்குள் ஒரு யானை வாழ்ந்துகிட்டு வந்தது. ஒரு நாள் அந்த யானை காட்டு வழியாக நடந்து போயிட்டு இருந்தது. அப்ப ஒரு சின்ன பள்ளத்துக்குள்ள விழுந்தது. அந்த யானை ரொம்ப பயந்தது. யானை மெதுவா வெளியே வர பாத்துச்சு. எவ்வளவு முயற்சி செய்தும் அதனால வெளியே வரவே முடியல. அதனால யாராவது உதவிக்கு வாங்கன்னு சத்தம் போட்டு கத்தியது. யானையோடு சத்தம் கேட்ட சிங்கம் ஒன்று அங்கு வந்தது. குழிக்குள்ள எட்டி பார்த்த சிங்கம், என்ன யானையார குழிக்குள்ள விழுந்துட்டீங்களே என்று கேட்டது. அதற்கு ஆமாம் என்று சொன்ன யானை தன்னை குழியிலிருந்து காப்பாற்ற சொல்லி கேட்டது. அதற்கு சிங்கம் சொன்னது, இந்த காட்டிலே பலசாலி நீங்கள்தான், உங்களை காப்பாற்ற இந்த காட்டில் யாரும் இல்லை. உங்களோட முயற்சிக்கு வேணும்னா நான் துணையாக இருக்கேன். ஆனால் என்னால் உங்கள் எடையை தாங்க முடியாது என்று சொன்னது. உடனே யானையும் சிங்கமும் சேர்ந்து பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது என்று யோசித்தார்கள். உடனே பக்கத்தில் இருந்த சின்ன சின்ன பாறையையெல்லாம் குழிக்குள்ளே தள்ளிவிட்டது சிங்கம். அந்த பாறைகளையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்க குழிக்குள்ளே இருந்த யானை வெளியே வந்தது. வெளியே வந்த யானை சிங்கத்திற்கு நன்றி சொல்லியது. நீதி: உன்னால் முடிந்தவரை பிறருக்கு உதவ வேண்டும்.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மின்மினி பூச்சியும் காகமும். முன்பொரு காலத்தில் காட்டில் மின்மினி பூச்சி ஒன்று வாழ்ந்து வந்தது. அது அங்கும் இங்கும் சந்தோஷமாக ஆடி பாடிச் சுற்றிக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் காகம் ஒன்று அந்த மின்மினி பூச்சி வருவதை பார்த்துக் கொண்டிருந்தது. அந்த மின்மினி பூச்சி அருகில் வந்தவுடன் தன் வாயைத் திறந்து அதை சாப்பிட முயற்சி செய்தது. அந்த காகத்திடமிருந்து மின்மினி பூச்சி தப்பித்துக் கொண்டது. அது அந்த காகத்திடம் சொன்னது, நண்பா, நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேள் என்றது. அந்த காகமும் என்ன சொல்லு என்றது. அதற்கு அந்த மின்மினி பூச்சி சொன்னது, என்னை மட்டும் உண்பதால் உன்னுடைய பசி எவ்வாறு அடங்கும்? என்னைப் போல் நிறைய பூச்சிகள் இருக்கும் இடத்தை உனக்கு காட்டுகிறேன், என்னுடன் வா என்றது. பேராசை பிடித்த காகம் மின்மினி பூச்சியிடம், சரி, நான் உன்னுடன் வருகிறேன், என்னை அழைத்துக் கொண்டு செல் என்றது. அந்த மின்மினி பூச்சி காகத்தை ஒரு இடத்திற்கு கூட்டிக் கொண்டு சென்றது. அந்த இடத்தில் சில மனிதர்கள் குளிர் காய்ந்து கொண்டிருந்தார்கள். சிறிது நேரத்தில் அந்த மனிதர்கள் அங்கிருந்து சென்று விட்டார்கள். அங்கு எரிந்து கொண்டிருந்த தீயிலிருந்து சில நெருப்புப் பொறிகள் வெளியே வந்து கொண்டிருந்தது. அந்த நெருப்புப் பொறிகளை மின்மினி பூச்சி காகத்திடம் காட்டி சொன்னது, இங்கு பார்த்தாயா, என்னைப் போல் எவ்வளவு மின்மினி பூச்சிகள் பறந்து கொண்டிருக்கின்றன. பேராசை பிடித்த காகம் எதைப் பற்றியும் யோசிக்காமல் அந்த நெருப்புப் பொறிகளைப் போய் சாப்பிட ஆரம்பித்தது. அந்த நெருப்புப் பொறிகளை சாப்பிட்ட காகத்தின் வாய் உடனே எரிய ஆரம்பித்துவிட்டது. உடனே அந்த காகம் சொன்னது, இது என்ன பூச்சி? இதை சாப்பிட்டால் இப்படி வாய் எரிகிறதே, எனக்கு இந்த பூச்சி எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து பறந்து சென்றது. நீதி: உடல் பலத்தை விட மனப்பலமே பெரிது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆடுகளும் ஓடி வந்த பசுமாடும். ஒரு காட்டில் ஒரு பெரிய சிங்கம் இருந்தது. அந்த சிங்கம் காட்டு மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்டு வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் அந்த சிங்கம் ஒரு பசுமாட்டை பார்த்தது. உடனே அதை வேட்டையாட வேகமாக ஓடி வந்தது. சிங்கத்தை பார்த்த பசுமாடு வேகமாக ஓடி தப்பிக்க பார்த்தது. அப்பொழுது மனிதர்கள் வாழும் குகை ஒன்று அது கண்ணில் பட்டது. உடனே வேகமாக ஓடிப்போய் அந்த குகைக்குள் ஒளிந்தது. அந்த குகைக்குள்ள நிறைய மனிதர்களும் நிறைய ஆட்டுக்குட்டிகளும் இருந்தது. குகைக்குள் வந்த பசுமாட்டை பார்த்த ஒரு ஆட்டுக்குட்டி அந்த பசுமாட்டை விரட்ட பார்த்தது. ஓடி வந்து பசுமாட்டை முட்டி வெளியே போ என்று சொல்லியது. ஆனால் சிங்கம் வெளியில் இருக்கிறது என்று அதனால் பசு அமைதியாக இருந்தது. ஆனால் ஆடு தொடர்ந்து பசுமாட்டிற்கு தொந்தரவு கொடுத்தது. அப்பொழுதுதான் அந்த பசுமாடு சொன்னது, நான் அடைக்கலம் தேடி வந்ததால் உனக்கு நான் சின்னவனா தெரிகிறனா? கொஞ்சம் பொறு, வெளியே இருக்கிற சிங்கம் போகட்டும், என்னுடைய பலத்தை நான் காட்டுகிறேன் என்று சொல்லியது.
நீதி பிறர் துன்பத்தை சாதகமாக்கிக் கொள்வது தீய செயல்.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.